வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. அரசி ரெடியாகி நிக்க சுகன்யா அங்க வர்றாங்க. எங்க கிளம்பிட்டேன்னு கேட்க, சினிமாவுக்கு போலான்னு சொன்னீங்களே அதுதாங்கிறாங்க அரசி. மத்தியானம் தானே போறோம், இப்பவே ஏன் ரெடியா இருக்கேன்னு கேட்க, மத்தியானம்லாம் பொய் சொல்லிட்டு என்னால வர முடியாது, காலையிலேயே காலேஜுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அரசி சொல்ல, மத்தியானம் வரல எங்க இருப்பேன்னு கேட்க, ஃப்ரெண்டு வீட்டுலங்கிறாங்க அரசி. சரி அப்போ ஒரு புது ஹோட்டல் திறந்திருக்காங்க, அங்க பிரியாணி சூப்பரா இருக்காம், போய் சாப்பிட்டுட்டு அப்படியே படத்துக்கு போலான்னு சுகன்யா சொல்ல, ஒரு தப்பு பண்ணவே பயமா இருக்கு, நீங்க தப்பு மேல தப்பு பண்ண சொல்றீங்களே அப்படின்னு அரசி கேட்க, நீ பண்றது எதுவுமே தப்பு கிடையாது, ரெண்டு குடும்பத்தையும் சேர்க்கிற பெரிய காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்க, பயப்படாம வா சரியா, என்ன யோசிச்சுட்டு இருக்க, பயப்படாத சரி கிளம்புன்னு ஊக்கம் கொடுக்கறாங்க சுகன்யா. கிளம்பி போயிட்டு இருக்க அரசிய போடி போங்கிற மாதிரி சுகன்யா பாத்துட்டு இருக்காங்க. ரூம் கதவை திறந்துகிட்டு அரசி வெளியே வர பின்னாடியே சுகன்யா வர்றாங்க. அங்க கோமதியும் பாண்டியனும் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து ரெண்டு பேருமே திகைச்சு போறாங்க. அரசி பயத்தோட சுகன்யாவை பார்க்க அவங்க கண்ணாலேயே தைரியம் கொடுக்கறாங்க. பயப்படாத நான் இருக்கேன்ல போ அப்படின்னு சுகன்யா தைரியம் கொடுக்க அரசி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. கோமதி 12,000 ரூபா இருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, போதுமா இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வருவான்னு கோமதி கேக்குறாங்க. போதும் போதும் தேவைன்னா கேக்குறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, தன்னை கிராஸ் பண்ணி போற அரசிய ஃபீல் பண்ற கோமதி, ஏய் அரசின்னு கூப்பிட அவங்க அப்படியே நிக்கிறாங்க. மா அப்படிங்க இங்க வான்னு கூப்பிடுறாங்க கோமதி. எங்க கிளம்பிட்டேன்னு கோமதி எழுந்து நின்னு கேட்க, காலேஜுக்குங்கிறாங்க அரசி. காலேஜுக்கா, இன்னைக்கு எதுடி காலேஜ் அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா இருக்குமா, நான் நேத்தே உங்ககிட்ட சொன்னேனேங்கிறாங்க அரசி. நேத்தே சொன்னியா, என்கிட்ட எதுவும் சொல்லலையே கோமதி கேட்க, சொன்னேம்மா அப்படின்னு அரசி சொல்ல, அத்தாச்சி அவ சொன்ன அத்தாச்சி நேத்து சாப்பிடும் போது சொன்னால அப்படின்னு சுகன்யாவும் சொல்ல, சரி ராஜிக்கு காலேஜ் இல்ல, கதிருக்கும் காலேஜ் இல்ல, உனக்கு மட்டும் எப்படி காலேஜ் வச்சிருக்காங்க அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா 3 பேரும் வெவ்வேறு காலேஜுமா, இன்னைக்கு எனக்கு காலேஜ் இருக்கு அம்மா, நிஜமாவே காலேஜ் இருக்குமா அப்படின்னு அரசி சொல்ல, இல்லடி என்னைக்குமே உனக்கு சனிக்கிழமை காலேஜ் இருந்தது இல்லையே அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா இன்னைக்கு வச்சிருக்காங்க விடேம்மா, என்னம்மா நீ என்னை இம்புட்டு சந்தேகப்படுற, பாருங்கப்பா அம்மாவ அப்படின்னு அரசி சொல்ல, ஏய் கோமதி இப்ப என்னடி அரசி காலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு வேற எங்கேயாவது போகுதா, விடுடி அப்படின்னு சொல்ல, தெரியலையே கூட படிக்கிற பிள்ளைங்களோட ஊர் சுத்த போறாளோ என்னமோ அப்படின்னு கோமதி சொல்ல, அரசியும் சுகன்யாவும் பயத்தோட ஒருத்த ஒருத்த பாத்துக்கிறாங்க. ஏய் நம்ம அரசிய பத்தி உனக்கு தெரிய வேணாமா, அரசி அப்படி போகக்கூடிய பிள்ளையா என்ன அப்படின்னு பாண்டியன் கேட்க கோமதி இன்னும் சந்தேகமா பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. அப்பா அம்மாக்கு இப்பெல்லாம் என் மேல நம்பிக்கை இல்லப்பா அப்படின்னு அரசி சொல்ல சிரிக்கிற பாண்டியன் விடுப்பா அப்படிங்கிறாரு.
ஏய், நம்பிக்கையெல்லாம் இல்லாம இல்லடி, கொஞ்ச நாளா நீ பண்ற வேலையால எனக்கு நம்பிக்கை குறைஞ்சிருச்சுன்னு சொல்றேன். எப்ப பார்த்தாலும் போனும் கையுமா எப்படி நம்ப சொல்றேன்னு கோமதி கேக்குறாங்க. ஏய் ஏய் ஏய், எதுக்குடி சும்மா அரசிய போட்டு வஞ்சிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஏன் கேட்க மாட்டீங்க? நீங்க காலையில எந்திரிச்சு கடைக்கு போயிடுறீங்க, நான் தானே வீட்டுல இருந்து இவங்களெல்லாம் பாத்துக்கிறேன். வயசு பொண்ண வீட்டுல வச்சுட்டு நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கோமதி சொல்ல, சும்மா எல்லா விஷயத்துக்கும் ஓவரா பண்ணிட்டு இருக்காத. நம்ம புள்ள அரசி தங்கமான புள்ள, அது உனக்கு தெரிய வேணாமா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஐயோன்னு சலிச்சுக்கிறாங்க கோமதி. இதோ பாரு கோமதி, நம்ம புள்ளைங்க மேல நாம நம்பிக்கை வைக்கலன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தப்பு பண்ணவே தோணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நம்மளுக்கு ஐயோன்னு இருக்கு. பாவம் நேத்து ரொம்ப நம்பிக்கை வச்சுதான் செந்தில பணம் எடுத்தியான்னு கேட்டாராட்டிருக்கு பாண்டியன். நம்ம பிள்ளைங்களை நாம நம்பணும்னு வச்சுக்க, உரிச்சு போட்டாலும் அப்புறம் எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க, அத முதல்ல புரிஞ்சுக்க. என்னப்பா அரசி அப்பா சொல்றது அப்படின்னு பாண்டியன் கேனத்தனமா கேட்க, ஆ ஆமாப்பா அப்படின்னு அரசி சொல்ல, சிரிக்கிற பாண்டியன் சரிப்பா நீ காலேஜ் போயிட்டு வாங்குறாரு, பாத்து பத்திரம்னு சொல்ல சரிங்கப்பான்னு அரசி திரும்புறாங்க. ஏய் சாப்பிட்டியாடி அப்படின்னு கோமதி கேட்க, இன்னைக்கு நான் கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறேமா அப்படின்னு அரசி சொல்ல, ஏய் ஏண்டி காசை வீணடிக்கிற அப்படின்னு கோமதி கேட்க, ஏய் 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 என்னடி நீ எதுக்கு எடுத்தாலும் ஒரு நாள் தானே சாப்பிட்டா சாப்பிட்டு போகுதுங்கிறாரு பாண்டியன். ஆ பசங்களுக்கு ஒரு 50 ரூபா கையில கொடுக்க மாட்டீங்க, பொண்ணுக்குன்னா கேன்டீன்ல சாப்பிடட்டுமா அப்படின்னு கோமதி கேட்க, என்ன கோமதி நீ சாப்பிட்டா சாப்பிட்டு போகுது, ஏன்பா அரசி சாப்பிடுறதுக்கு காசு வச்சிருக்கியான்னு பாண்டியன் கேக்குறாரு குடுத்து வச்ச மாதிரி. ஆ இருக்குப்பா, நான் வரேன்ப்பா, அம்மா நான் போயிட்டு வரேன்னு கிளம்புறாங்க அரசி. ஆ பாத்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிப்பான்னு அரசி கிளம்பிடுறாங்க. என்னங்க நீங்க இப்படி அவளுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு கோமதி கேட்க, சிரிக்கிற பாண்டியன் அதெல்லாம் எனக்கு தெரியும் நான் பாத்துக்கிறேங்கிறாரு. கோமதிக்கு மட்டும் முகம் தெரியவே இல்லை, ஏதோ சரியில்லைன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணே நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டா அப்படின்னு சுகன்யா கேட்க, ஏன்பா தனியாவா போறேன்னு கேக்குறாரு பாண்டியன். ஆமா அண்ணேன்னு சுகன்யா சொல்ல, சரிப்பா பாத்து பத்திரமா போயிட்டு வா, ஏதாவது ஆட்டோ கிட்ட வேணும்னா கோமதி கிட்ட சொல்லு, போன் பண்ணி வர சொல்லிட்டு வா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரின்னுங்கிறாங்க சுகன்யா. சரி கோமதி கடைக்கு லேட்டாச்சு கிளம்புறேன் அப்படின்னு பாண்டியன் பைய தூக்கிட்டு கிளம்ப, சரிங்கங்கிறாங்க கோமதி. நீ போகும்போது சொல்லு நாங்க நிக்கிற சுகன்யாட்ட சொல்லிட்டு கோமதி உள்ள போறாங்க. சரவணன் பழைய பர்னிச்சர் கடையில பர்னிச்சரோட பர்னிச்சரா உட்கார்ந்து கணக்கு பாக்குறாரு. கணக்கு டேலியே ஆகலையேன்னு அவர் சொல்லிட்டு இருக்க, உள்ளர ஒருத்தர் போன்ல சரிங்கன்னு சரிங்கன்னு பேசிட்டே வர்றாரு. ஒரு போனை வச்சுட்டு சரவணா உன் போன் எங்கன்னு கேட்க, போனா இதோ சார்ஜ் போட்டிருக்கேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, ஓனர் போன் பண்ணாரா நீ எடுக்கலையா அப்படின்னு வந்தவர் சொல்ல, அச்சோ நான் சைலண்ட்ல வச்சிருக்கேன், திருப்பி ஏதாவது கூப்பிட சொன்னாரான்னு சரவணன் கேட்க, இல்லப்பா என்கிட்டயே சொல்லிட்டாரு, நேத்து 4 கதவு டெலிவரி கொடுத்திருந்தோம்ல அப்படின்னு அவரு சொல்ல, எங்க டெலிவரி கொடுத்தோம்னு யோசிக்கிறாரு சரவணன். அதான் பிள்ளையார் கோயில் பக்கத்துல ஒரு தியேட்டர் இருக்குல்ல, அந்த தியேட்டர் ஓனருக்கு அப்படின்னு அவரு சொல்ல, ஆ அந்த தியேட்டரை ஒட்டி இருக்கே அந்த வீடு தானே அப்படின்னு சரவணன் கேட்க, ஆமாம்பா அந்த வீடு தான், கதவுல ஏதோ பிரச்சனையான அவரு சொல்ல, அவங்க கேட்ட சைஸ்ல தானே நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சரவணன் கேட்க, ஆமாம்பா.
அந்த டிசைன்ல அந்த கதவுல ஏதோ தப்பா ஆர்டர் கொடுத்துட்டாராம், வேற வேணுமா அப்படின்னு அவரு சொல்ல, என்னென்ன இது ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையா இருக்குன்னு சலிச்சுக்கிறாரு சரவணன். ஆமாம்பா, என்ன பண்றது, அந்த தியேட்டர் ஓனர் நம்ம முதலாளிக்கு ரொம்ப பழக்கமானவரு, போய் பாத்துட்டு வர சொன்னாருன்னு அவரு சொல்ல, எப்பண்ணேன்னு கேக்குறாரு சரவணன். உடனே போகணுமாம்பா, நம்ம ரெண்டு பேரையும் போயிட்டு வர சொன்னாரு அப்படின்னு அவரு சொல்ல, அண்ணே அக்கவுண்ட்ஸ் வேலை வேற இருக்குன்னு அப்படின்னு சரவணன் சொல்ல, அதெல்லாம் போயிட்டு வந்து பாத்துக்கலாம்ப்பா அப்படின்னு அவரு சொல்ல, சரி வாங்க போலான்னு எழுந்திருக்கிறாரு சரவணன். அப்போ சரியா தியேட்டர் முன்னாடி ஒரு ஆட்டோ வந்து நிக்க, அதுல இருந்து சுகன்யா இறங்கி வாங்குறாங்க. பின்னாடி தலைய போத்திக்கிட்டு அரசி பாயிருக்காங்க. அரசி இறங்கிட்டு எவ்வளோன்னு கேட்க, குமரவேல் அண்ணன் கொடுத்துட்டாருமா அப்படின்னு ஆட்டோ டிரைவர் சொல்லிட்டு போயிடுறாரு. பாரு குமார, உன்னை எப்படி கவனிச்சுக்கிறான்னு, ஹோட்டல்ல சாப்பிடும்போது நீ கவனிச்சியா, அவன் உன்னையவே தான் பாத்துக்கிட்டு இருந்தான் அப்படின்னு அரசிய உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்காங்க சுகன்யா. நான் எங்க அவரை பார்த்தேன், தெரிஞ்சவங்க யாராவது இருக்கிறாங்களான்னு தான் பாத்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற அரசி இங்கேயும் அங்கேயுமா பாத்துக்கிட்டு இருக்க. அரசி, நீ இம்புட்டெல்லாம் யோசிக்கவே கூடாது, நீ குமார் கூட பைக்லயே வந்திருக்கலாம் தெரியுமா அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஐயோ ஆத்தி அதெல்லாம் என்னால முடியாதுப்பா அப்படின்னு அரசி சொல்ல, ஏன் நீ அவன் கூட பைக்ல போனது இல்லையா அப்படின்னு சுகன்யா கேட்க, அந்த பக்கம் இந்த பக்கம் பாக்குற அரசி, போயிருக்கேன், ஆனா கும்பலா ஆளுங்க இருக்கிற இடத்துல எல்லாம் பைக்ல எப்படி, அதெல்லாம் என்னால வர முடியாதுங்கிறாங்க அரசி. இப்பெல்லாம் பயந்துட்டு இருந்தா வேலைக்கே ஆகாது அப்படின்னு சுகன்யா சொல்ல, அத்தை உங்களுக்கு ரெண்டு வீட்டை பத்தியும் தெரியாது, நானும் அவரும் பேசுறோம் பழகுறோம்னு தெரிஞ்சா வெட்டியே போட்டுருவாங்க அப்படின்னு அரசி சொல்ல, ஏன் கதிரையும் ராஜியை வெட்டிட்டாங்களா என்ன? இல்ல இல்ல, கல்யாணம்னு ஒண்ணு முடிஞ்சிருச்சுன்னு வையேன், யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சுகன்யா சொல்ல பதற அரசி, அத்தை என்ன அதுக்குள்ள கல்யாணம் அது இதுன்னு போயிட்டீங்க, அது வரைக்கும்ல நீங்க போகாதீங்க, இருங்க அவங்க எங்க இருக்காங்கன்னு நான் போன் பண்ணி கேக்குறேன் அப்படின்னு அரசி போனை எடுக்க டங்குன்னு வந்து நின்னு யாருக்கு போன் பண்றேன்னு கேக்குறாரு குமரவேல். சத்தம் கேட்டு திகைச்சு போற அரசி திரும்பி பார்க்க அங்க குமரவேல் ஈன்னு சிரிச்சிட்டு நிக்கிறாரு. அரசி பதட்டத்தோட பயந்து போய் பார்க்க, ஏய் நீ எப்ப வந்தன்னு கேக்குறாங்க சுகன்யா. நான் முன்னாடியே வந்துட்டேன், டிக்கெட் எடுக்க போயிருந்தேன், 3 டிக்கெட் எடுத்துட்டேன், போலாமான்னு குமரவேல் கேட்க சுகன்யாவும் குமரவேலும் கண்ணாலேயே ஏதோ பேசிக்கிறாங்க. நீங்க ரெண்டு பேருமே படத்துக்கு வந்திருக்கலாம், என்னையே கூட்டு வந்தீங்கன்னே தெரியல அப்படின்னு சுகன்யா சொல்ல திகைச்சு போற அரசி, ஐயோ நான் எங்க உங்களை கூட்டிட்டு வந்தேன், நீங்க தானே என்ன கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு பதட்டமா கேட்க, அரசி நான் ஒண்ணு சொன்னா கேப்பியான்னு கேக்குறாங்க சுகன்யா. என்ன அப்படின்னு அரசி கேட்க, நீங்க ரெண்டு பேர் மட்டும் படத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல பயங்கர அதிர்ச்சியில அரசி, நாங்களா, நாங்க எப்படி அத்த, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது, நீங்க வர்றீங்கன்னு தான் நானும் படத்துக்கே வந்தேன், இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு அரசி சொல்ல, என்ன உள்ள வந்து என்ன பண்ண சொல்ற, மகனுக்கும் மருமகளுக்கும் நடுவுல இருக்க சொல்றியா அப்படின்னு சுகன்யா கேட்க, அத்த அத்த அதெல்லாம் தெரியாது, நீங்க நடுவுல இருப்பீங்களோ ஓரமா இருப்பீங்களோ, ஆனா கண்டிப்பா நீங்க வரணும் அப்படின்னு அரசி சொல்ல, குமார் ஏதோ ஜாடையா சொல்லிட்டு இருக்க சுகன்யாவும் பதில் சொல்லிட்டு இருக்காங்க கண்ணாலேயே. அங்க யாராவது இருக்காங்களா, தெரிஞ்சவங்க யாராவது வந்துருவாங்களான்னு பதட்டத்துல பாத்துட்டு இருக்க அரசி இந்த கண் சம்பாசனை எல்லாம் தெரிஞ்சுக்கல. அரசி, சின்னஞ்சிறுசுக முத தடவையா சினிமாவுக்கு போறீங்க, கரடி மாதிரி நடுவுல நான் எதுக்குமா, அப்படின்னு சுகன்யா கேட்க, அத்தை நீங்க வர்ற தைரியத்துலதான் நான் படத்துக்கே வந்தேன், நீங்க வரமாட்டேன்னு சொன்னா நானும் போகல அப்படின்னு அரசி சொல்ல, ஏதாவது பண்ணுங்களேன்ற மாதிரி கெஞ்சுறாரு குமரவேல். நான் பாத்துக்கிறேன் இருங்கிற மாதிரி கண்ணிலேயே ஜாட காட்டுறாங்க சுகன்யா. தியேட்டர் வரல வந்துட்டு படத்துக்கு வரலன்னா எப்படி அரசின்னு குமரவேல் வாயை திறந்து கேட்க, அத்தையே வர சொல்லுங்க அப்படின்னு அரசி சொல்ல, அரசி நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, எனக்கு தலை வேற ரொம்ப வலிக்குதுமாங்கிறாங்க சுகன்யா. அத்தை இருங்க, என்கிட்ட தைலம் இருக்குன்னு பேக்ல எடுக்க போக, அரசி ஏசில உட்கார்ந்தா தலைவலி ரொம்ப அதிகமாகும், நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாங்க அரசி. அது பக்கத்துலதாம்மா என் ஃப்ரெண்டு வீடு, நான் அங்க இருக்கேன், படம் முடிஞ்சதும் வரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடலாம் அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஐயோ அத்தை அதெல்லாம் முடியவே முடியாது, நீங்க வந்தாதான் நான் படத்துக்கு போவேன் அப்படின்னு அரசி சொல்லிட்டு இருக்க சலிப்போட பாத்துட்டு இருக்காரு குமரவேல். சுகன்யா நான் என்ன பண்ணட்டுங்கிற மாதிரி பாக்க, சித்தி தான் தலைவலிக்குதுன்னு சொல்றாங்களே அரசி, அவங்கள ஏன் கட்டாயப்படுத்துற அப்படின்னு குமார் கேட்க, அவங்க படத்துக்கே வரமாட்டேன்னு குண்டை தூக்கி போடுறாங்க, அவங்கள முதல்ல வர சொல்லுங்க அப்படின்னு அரசி சொல்ல, ஏன் அரசி சித்திக்காக தான் படத்துக்கு வந்தியா, எனக்காக வரலையா அப்படின்னு வருத்தமா கேட்டு முகத்தை வச்சுக்க இல்லன்னு தவிக்கிறாங்க அரசி. அரசி அவனை பாரேன், நீ வரலன்னு சொன்னது அவன் முகமே வாடி போச்சு அப்படின்னு சுகன்யா சொல்ல பரிதாபமா முகத்தை வச்சிருக்க குமரவேலை திரும்பி பாக்குறாங்க அரசி. உன் கூட படத்துக்கு போகணும்னு எம்பிட்டு ஆசையா வந்தேன் நான் தெரியுமா, நீ என்னடானா வரமாட்டேன்னு சொல்ற, எனக்காக இந்த ஒரு வாட்டி வாயேன் அரசி, பிளீஸ் பிளீஸ் அரசி அப்படின்னு குமரவேல் ரொம்ப சிம்பத்தட்டிக்கா கேட்க, அரசி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. ஆம்பளை பையனை கெஞ்ச விடலாமா, போயிட்டு வா, முறை பையன் தானே, அவன் கூட படத்துக்கு போனா என்ன ஆக போகுது, நீ தைரியமா போ அரசி அப்படின்னு சுகன்யா ஒரு பக்கமும், இந்த ஒரு தடவை மட்டும் எனக்காக வா, இதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் வரைக்கும் நான் உன்னை எங்கேயுமே கூப்பிட மாட்டேன், பிளீஸ் அரசின்னு மறுபக்கம் குமரவேலுமா கரைச்சிக்கிட்டு இருக்காங்க. அரசி அவன் முகத்தை பார்த்தா உனக்கு இரக்கமாவே தோணலையா? கிளம்பும் போதே எனக்கு தலைவலிமா, இப்ப சுத்தி வச்சு அடிக்கிற மாதிரி இருக்கு, இல்லன்னா நான் கண்டிப்பா வந்திருப்பனே, போமா அப்படின்னு சுகன்யா கரைச்சிக்கிட்டு இருக்க, ஜென்மம் முழுக்க என் கூட வருவேன்னு நினைச்சேன், ஆனா ஒரு சினிமாவுக்கு வர்றதுக்கு கூட என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு இப்பதான் தெரியுது, பரவாயில்ல அரசி, சரி நீங்க ரெண்டு பேரும் போங்க, நானும் போறேன், டிக்கெட்டை கிழிச்சு போட்டுட்டு நான் அடுத்த அஸ்திரத்தை குமார் எடுத்து வீச, ஏங்க இருங்க கிழிக்காதீங்க அப்படின்னு குமாரோட கைய பிடிக்கிறாங்க அரசி. ஓகே ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு சுகன்யா சிரிச்சிட்டு இருக்க, நான் வரேன்னு ஒத்துக்கிறாங்க அரசி. Thanks அரசிங்கிறவரு கண்ணாலேயே சுகன்யாவுக்கு ஜாட காட்ட, இங்க பாரு என் அக்கா மவன் அவன், நம்பி தைரியமா போலாம், போயிட்டு வாங்குறாங்க சுகன்யா. கூப்பிட்டு போடான்னு சொல்ல, வா அரசி வா வா போலாம் அப்படிங்கிற குமரவேல் அரசியோட கைய பிடிச்சு கூட்டிட்டு போக, ஓகே டன்னுன்னு சிரிக்கிறாங்க சுகன்யா. வண்டியை நிறுத்துற சரவணன், அண்ணே அவர் வீட்டுக்கு எந்த பக்கம்னு கேட்க, அதோ அந்த பக்கம் தானே காட்டுறாரு அவரு. இந்த பக்கமானு கேக்குற சரவணன், அண்ணே புது படம் ரிலீஸ் ஆயிருக்க மாட்டேக்கு அப்படின்னு சரவணன் கேட்க, ஆமாப்பா நாமளும் போய் பாக்கலாமான்னு கேக்குறாரு அவரு. ஐயோ வேணாண்ணே, டிவில போடும்போது பாத்துக்கலாம், சரி வாங்கண்ணே வேலையை பாப்போம் அப்படின்னு சரவணனும் அவரும் போறாங்க. வேல்ஸ் வீட்டுக்குள்ள வடிவும் மாரியும் பூக்கட்டிட்டு இருக்க கழுத்து முகத்தெல்லாம் தொடச்சுக்கிற பாட்டி, ஐயோ ஐயோ வெயில் இப்பவே இந்த போடு போடுதே, இன்னும் சித்திர வைகாசி வந்தா அம்புட்டுதான் போல இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை ஃபேனை வேணா போடட்டுமான்னு வடிவு கேக்குறாங்க. ஐயோ வேண்டாமா வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு பாட்டி சொல்லு. ஒரு நாள் முழுக்க ஃபேன் ஓடினாலும் கரண்ட்டுக்கு 50 ரூபா கூட ஆகாத அத்தை, ஓடட்டுமேங்கிறாங்க மாறி. 50 ரூபா கூட ஆகாதா? ஏமா 50 ரூபா என்ன சும்மா வருதா? வர வர காசோட அருமை உனக்கு தெரிய மாட்டேங்குதே. 50 ரூபா தானே 50 ரூபாங்கிற அப்படின்னு பாண்டியன் மாதிரியே பாட்டி பேசிட்டு இருக்க அக்கான்னு கூப்பிட்டுக்கிட்டே சுகன்யா அங்க வர்றாங்க. என்ன இது ஃபேன் கூட போடாம அப்படியே உட்கார்ந்துருக்கீங்க அப்படிங்கிற சுகன்யா போய் ஃபேனை போட்டுட்டு வந்து சோஃபால உட்கார்றாங்க. அப்பாடான்னு காலை நீட்டி உட்கார்றவங்க சாப்பிட்டீங்களா எல்லாரும்னு கேக்குறாங்க. ஆ சாப்பிட்டோமா சாப்பிட்டோம், இப்பதான் எல்லாரும் சாப்பிட்டோங்கிறாங்க பாட்டி. நீ சாப்பிட்டியான்னு மாறி கேட்க, ஆ சாப்பிட்டேனே அப்படின்னு சுகன்யா சந்தோஷமா தலையாட்ட, என்ன சாப்பிட்டேன்னு மாறி கேக்குறாங்க. மட்டன் பிரியாணின்னு சுகன்யா சொல்ல, ம் அப்படிங்கிற மாதிரி மாறி பாக்க, ஞாயிற்றுக்கிழமை தானே கோமதி வீட்டுல மட்டன் வாங்குவாங்க அப்படின்னு பாட்டி கேட்க, அது என்னன்னு தெரியல, அத்தாச்சி இன்னைக்கு பிரியாணி செஞ்சாக, சீரக சம்பா மட்டன் பிரியாணி அவ்வளவு ருசி அப்படின்னு சுகன்யா சொல்ல, ம் சரி, இன்னும் கோமதி தான் எல்லாருக்கும் சமைச்சு போட்டுட்டு இருக்காளா அப்படின்னு பாட்டி ஆதங்கமா கேட்க, நான் சமைக்கிறேன்னு சொன்னேன் தான், ஆனா அத்தாச்சி விடவே இல்ல, அவங்களே சமைச்சாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஆ கூட மாட ஏதாவது ஒத்தாசை பண்றியா இல்லையா அப்படின்னு பாட்டி கேட்க, அதெல்லாம் நான் பண்றேனே அப்படிங்கிற சுகன்யா, ஆமா பெரிய மாமாவும் சின்ன மாமாவும் எங்க போனாங்கன்னு கேக்குறாங்க. இப்பதான் சாப்பிட்டுட்டு மில்லுக்கு போனாங்க அப்படின்னு மாறி சொல்ல, குமாரன்னு தெரியாத மாதிரி சுகன்யா கேக்குறாங்க. அவன் அவன் ஃப்ரெண்ட பாக்க போயிருக்கான் அப்படின்னு மாறி சொல்ல, ஓ சரி சரிங்கிறாங்க சுகன்யா. வடிவ பேசாம பூ கட்டிட்டு இருக்க, என்ன நீங்க பேசவே மாட்டீங்களா அப்படின்னு வடிவ பார்த்து கேட்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே அப்படின்னு வடிவு சொல்ல, இல்ல என் மேல ஏதாவது கோவமாங்கிறாங்க சுகன்யா. ஓ மேல நான் எதுக்கு கோவப்பட போறேன், மோர் சாப்பிடுறியா கொண்டு வரேன்னு கேக்குறாங்க வடிவு. இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், ஆனா ஒரே ஒரு விஷயம் தான் எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சுகன்யா சொல்ல, 3 லேடிஸும் சுகன்யாவை பாக்குறாங்க. அரண்மனை மாதிரி இருக்கிற இந்த வீட்டை விட்டுட்டு அந்த வீட்டுக்கு என்னை ஏன் தான் உங்க பையன் கூட்டிட்டு போனாரோ அப்படின்னு சுகன்யா சொல்ல, ஏம்மா வீட்டுல என்ன இருக்கு, வீடு சின்னதா இருந்தாலும் வீட்டுல இருக்க ஆளுங்கெல்லாம் நல்லவங்களா இருந்தா போதாதா அப்படின்னு பாட்டி கேட்க, அப்ப நீங்க அந்த வீட்டுல போய் இருக்க வேண்டியதானேன்னு வெடுக்குன்னு சுகன்யா கேக்குறாங்க. ஆமா உங்களை கூட ஒரு வாட்டி கூப்பிட்டாங்களாமே அப்படின்னு சுகன்யா கேட்க, பாட்டி பக்குன்னு பாக்குறாங்க. ஆமா அந்த கதையெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு மாறி கேட்க, எல்லாம் பேச்சு கொடுத்து தெரிஞ்சுக்கிறது தான் அப்படின்னு சுகன்யா சொல்ல, சமத்துதான்னு மாறி நினைக்க, ஆ பெரிய ஆளுதாம்மா நீ, கதை கேக்குற ஆர்வத்தை என் பையன் மேல காட்டிட்டு இருக்கியா, சரி என் பையனை நல்லா பாத்துக்கிறியா இல்லையா அப்படின்னு பாட்டி கேட்க, அதெல்லாம் ஒரு குறையும் இல்லாம நல்லா தான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சுகன்யா சொல்ல, அவனும் உன்னை நல்லபடியா பாத்துக்கிறான் இல்லன்னு பாட்டி கேக்குறாங்க. பெருமூச்சு விட்டுட்டு, அதை ஏன் கேக்குறீங்க, காலையில கடைக்கு போனா ராத்திரி தான் வீட்டுக்கு வர்றாங்க, பேசுறது கூட நேரம் கிடையாது. வெளியவும் எங்கேயும் கூட்டிட்டு போறதும் கிடையாது. சினிமாவுக்கு போன கதை தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமே. உங்க பையன்கிட்ட 5 பைசா கிடையாது. ஒரு முழம் பூ வாங்கி தரணும்னா கூட பாண்டிய அண்ணங்கிட்ட தான் கையேந்திர நிலைமை. இதுதான் அவரோட நிலைமைன்னு தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே யோசிச்சிருந்திருப்பேன் அப்படின்னு சுகன்யா பேசிக்கிட்டே போக 3 பேரும் அதிர்ச்சியும் திகைப்புமா பாத்துக்கிட்டே இருக்காங்க. வசதியா இருக்காங்கன்னு சொல்லி மாமா தான் ஏமாத்தி புட்டாங்க அப்படின்னு சுகன்யா அசால்ட்டா சொல்ல, இதோ பாரு, நீ சும்மா ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக சொல்லாத. உன்னை யாரும் இங்க ஏமாத்தல என்ன? பழனி வசதியானவன் தான். இப்பவும் அந்த மளிகை கடையில அவர் வேலை பாக்குறதா இருக்கலாம். அதுக்காக சொத்து பத்து இல்லாதவர்னு மட்டும் நினைச்சிராத அப்படின்னு வடிவு கொஞ்சம் கோவமாவே சொல்ல, அதானேங்கிற மாதிரி பாட்டி தலையாட்டிட்டு இருக்காங்க. இந்த வீட்டு சொத்துல அவருக்கும் பங்கு இருக்கு. அத மறந்துட்டு தம்பிய பத்தி மட்டம் தட்டி இப்படி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு வடிவு சொல்லுன்னு சொல்ல, அக்கா நீங்க எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க அப்படின்னு மாறி கேட்க, கோவம்லாம் இல்ல மாறி, வீட்டு நிலவரம் என்னங்கிறது சுகன்யாவுக்கும் தெரியணும்ல, அதான் சொன்னேன். பணம் காசை பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத சுகன்யா, சேர வேண்டிய நேரத்துல சேர வேண்டிய சொத்து கரெக்டா உன் புருஷன் கையில சேரும் அப்படின்னு வடிவு சொல்ல, அத்தை கேட்ட கேள்விக்கு யதார்த்தமா பதில் சொன்னேன். நீங்க என்னமா என்னைய சொத்தை பிரிக்க வந்துற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சுகன்யா கேட்க, நீ ஒன்னும் கவலைப்படாதமா, என்னைக்கா இருந்தாலும் பிரிக்க வேண்டிய சொத்து தானே, தேவைப்பட்டா அதையும் செய்யலாமே அப்படின்னு பாட்டி சொல்ல எல்லாரும் திக்குன்னு பாக்குறாங்க. ஐயையோ, நான் ஏதோ விளையாட்டா சொன்னேன், ஆளை விடுங்கங்கிறாங்க சுகன்யா. நான் கொஞ்ச நேரம் ரூம்ல படுக்கிறேன், நான் ரூம்ல இருக்கலாம்ல அப்படின்னு சுகன்யா கேட்க, அது உன் ரூமு, நீ இருக்கலாம் பறக்கலாம் என்ன வேணா பண்ணலாம் போங்கிறாங்க மாரி. அப்ப சரி நான் வர்றேன் அப்படின்னு சுகன்யா எழுந்து போக, அக்கா என்னக்கா நீங்க யார்கிட்டயுமே கோவப்பட மாட்டீங்க, இப்படி பொசுக்குன்னு கோவப்பட்டுட்டீங்க அப்படின்னு மாரி கேட்க, மாரி அவ பேசுற விஷயம் வேணா சரியா இருக்கலாம், ஆனா பேசுற விதம் எனக்கு பிடிக்கல. சரி நான் உள்ளர கடலை வேக வச்சிருக்கேன், போய் பாத்துட்டு வரேன் அப்படின்னு வடிவு எழுந்து போயிடுறாங்க. மாரி நீ சொன்னது தாண்டி சரி. ஐயோ அவ ஆள் ஒரு மார்க்கமா தாண்டி இருக்கா அப்பா அப்படின்னு பயந்து போய் சொல்றாங்க பாட்டி. கடையில பாண்டியன் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு. ஆமாண்ணே ஆமாண்ணே, சாயந்தரம் 5 மணிக்கு மீட்டிங் இருக்குல்ல, அப்ப பேசிக்கிடுவோண்ணே. ஆ சரிண்ணே சரிண்ணே, நான் வச்சிடுறேனே அப்படின்னு பாண்டியன் போன்ல பேசிட்டு வைக்க, மாப்பிள்ள அப்படின்னு கூப்பிட்டுட்டு அவங்க அக்கா வீட்டுக்காரர் வர்றாரு. மாமா வாங்க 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 உட்காருங்க அப்படின்னு பாண்டியனும் செந்திலும் வரவேற்கிறாங்க. உட்காருங்க, இந்த சேர்ல உட்காருங்கன்னு பாண்டியன் காமிக்கிறாரு. செந்தில் பரபரப்பா ஒரு ஸ்டூல் எடுத்து கொடுக்க அதுல அவரு உட்கார்றாரு. டேய் செந்தில், மாமாக்கு ஒரு ஜூஸ் எடுத்துட்டு வாடாங்கிறாரு பாண்டியன். ஐயோ மாப்பிள்ள அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மாப்பிள்ள அப்படின்னு அவரு சொல்ல, அட நீங்க வேற மாமா, அடிக்கிற வெயிலுக்கு எடுத்து குடுறாங்கிறாரு பாண்டியன். குடுறா வேணான்னு தான் சொல்லுவ அப்படின்னு சித்தப்பு சொல்றாரு. ஏன் மாமா அக்காவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்லன்னு பாண்டியன் கேட்க, அவளுக்கு வேற ஒரு வேலை இருக்கு, சரி அப்படியே மில்லுக்கு போயிட்டு வர வழியில உங்களையும் பாத்துட்டு போலாமேன்னு வந்தேன். ஐயோ என்ன வெயிலா இருக்கு மாப்பிள்ளன்னு சொல்லவே ஒரு கலரு உடைச்சு கையில குடுக்கறாரு செந்தில். ஏமாமா காலையில கூட உங்ககிட்ட போன்ல பேசிட்டு இருந்தேனே, அப்ப கூட நீங்க கடைக்கு வரேன்னு சொல்லவே இல்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க, நானும் வரணும்லாம் இல்ல மாப்பிள்ள, பையனுக்கு ஒரு ஜாதகம் வந்துச்சு, அப்படியே ஜோசியர்கிட்ட போய் பொருத்தம் பார்த்துட்டு போலாம்னு வந்தேன் அப்படின்னு மாமா சொல்ல, மாமா பையனுக்கு கல்யாணத்துக்கு எதுவும் பாக்குறீங்களா மாமான்னு கேக்குறாரு செந்தில். தீவிரமாலாம் பாக்கல மாப்ள, தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க. நம்ம பையனுக்கு அவங்க பொண்ணை கட்டி கொடுக்கணும்னு அவங்களுக்கு ரொம்ப ஆசை. எனக்கும் உமையாளுக்கும் பெருசா இதுல உடன்பாடு எதுவும் இல்ல. சரி அவங்க சொல்றாங்களேன்னு பொருத்தம் பார்த்துட்டு போலான்னு வந்தேங்கிறாரு மாமா. ஆ சரி மாமா, ஜோசியர் என்ன சொன்னாரு அப்படின்னு பாண்டியன் கேட்க, ரெண்டு ஜாதகத்தையும் அவரு பார்த்துட்டு பெருசா ஒன்னும் பொருத்தம் இல்லன்ட்டாரு. அதுவும் இல்லாம பையனுக்கு சொந்தத்துலதான் பொண்ணு அமையும்னு வேற சொல்லிட்டாரு அப்படின்னு வந்தவர் சொல்ல, அவரு சொல்லிட்டாருன்னா அது அப்படியே நடக்கும் மாமா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஜோசியர் சொன்னதை நான் உங்க அக்காவுக்கு போன் போட்டு சொன்னேன், அதான் அவ ஒரு யோசனைய சொன்னா அப்படின்னு வந்தவர் சொல்ல, என்ன மாமான்னு கேக்குறாரு பாண்டியன். அது அப்படின்னு அவரு தயங்கிட்டு இருக்க, மாமா என்ன விஷயம்னு சொல்லுங்கங்கிறாரு பாண்டியன். அது வேற ஒண்ணும் இல்ல மாப்ள, நம்ம சதீஷுக்கு நம்ம அரசிய பார்த்தா என்னன்னு அவ கேட்டா அப்படின்னு அவரு சொல்லிட, பாண்டியனும் செந்திலும் அப்படியே பாத்துட்டு இருக்காங்க. இங்க இவங்க ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்கா, அங்க அரசி படத்தை பாத்துக்கிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.